ஹாய்மா, praise Lord. Praise Lord Surya. தேவனுடைய கனமான ஊழியத்தில் ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்லா இருக்கேன் கர்த்தருடைய கிருபையில். ஸ்தோத்திரம்மா. எங்கே டியூட்டிக்கு போகிறீங்களா? சரி சரிம்மா. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர். தேவன் உங்களை உங்கள் குடும்பத்தை அவருடைய கிருபையினால் ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் நல்லவர். எவ்வளவு ஒரு போராட்டமான கர்த்தருடைய கிருபையில் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம்.
ஆகாது பாடு.
நடந்து போகிற இடம் தான் இது. இவ்வளோ ஒரு மோசமான சூழ்நிலையிலும் தேவனாகிய கர்த்தர் நடத்துகிறார் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Paraloga Vasal sabi இந்த இடம். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இருக்கானா? கர்த்தர் நல்லவர். God bless you, God bless you, God bless you, God bless you. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை உங்கள் குழந்தையை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய நாமம் உங்களோடு கூட மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமான ஒரு தலைமுறையாய் வாழ வைத்த கர்த்தருக்கு நன்றி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்ம பாடுறோம் இல்லையா, அக்கினியில் நடந்து வந்தோம்.
ஆவின் கனி பாடு. ஆவின் கனிகள் பாடுங்க. அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஒரு வாட்டி பாடுங்க. ஆவின் கனிகள் உன்னில் உண்டா? தம்பியே தங்கையே உன்னில் உண்டா? ஆவின் கனிகள் உன்னில் உண்டா?
தேவனுக்கு மகிமை, கர்த்தருக்கு மகிமை.
தம்பியே தங்கையே உன்னில் உண்டா?
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, அந்த பிள்ளைகள் மத்தியிலே உம்முடைய நாமத்திலே 2 பேர் 3 பேர் கூடினால் வருவேன் என்று சொன்னவரே, 30க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கூடியிருக்கிற இடத்திலே நீர் வந்திருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு தண்ணீரையும் பொருட்படுத்தாம, சுற்றில் இருக்கிற போராட்டங்களையும் பொருட்படுத்தாம கனமான ஊழியத்தில் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
வந்து கதை வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸ்டீவன் அண்ணா தான் சொல்லுவாரு.
கர்த்தர் நல்லவர், நல்லவர். Praise Lord, praise Lord.
ஒரு அண்ணா வந்தா அவர் கதை சொல்ல ஸ்டார்ட் பண்ணிடுவார். சரி, கிறிஸ்துமஸ்னாலே எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்?
ஸ்டார். ஸ்டார்ல காட்டினாங்க ஸ்டார். வேற யார்? ஃபர்ஸ்ட் கிறிஸ்துமஸ் தாத்தா.
கேட்டு உள்ள 3 அடி தண்ணி இருக்கு, சபைக்குள்ள அரை அடி தண்ணிக்கு மேலே இருக்கு.
வெரி குட். ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்? சாண்டா கிளாஸ் தான் எல்லாருக்கும் ஞாபகம் கவிதா சொன்னா, கவிதா கிளாப் பண்ணுங்க.
தேவனுடைய ஆராதனையே மேலே தான்,
போன வாரம் வரல, ஆனா கரெக்டா சொன்னா.
வீட்டில் தான் நடக்கும்படி தேவன் கிருபை கொடுத்திருக்கிறார்.
சரி, இப்ப நான் அடுத்து சொல்ல போறேன்.
தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் நல்லவர்.
எல்லா பேரையும் சொல்றேன்.
ஸ்தோத்திரம்.
யார் பேராச்சும் வரலன்னா லாஸ்ட்ல சொல்லுங்க, அக்கா என் பேர் வரலன்னு. டீச்சர்ஸ் வாலண்டியர்ஸ் சொல்லுவாங்க. கெட்ஸ் யார்? மகா. கை தூக்கு இருக்கீங்களா இல்லையா? கெட்ஸ் யார்?
கர்த்தர் நல்லவர்.
மகா.
ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
கை தூக்கிட்டு கீழே போட்டுடலாம். தேவதர்ஷினி, ஹரிஷ், எமி, ஷாம், நான்சி, தேவசேனா, கீர்த்தனா, மித்ரா, சஞ்சனா, செல்லியம்மா, ஜனனி, திவ்யா, சுஜாதா, நிவேதா, சக்தி, கவிதா, காயத்ரி, கோமதி, நிவேதா, வெவ்வேராஜ், ஏசுராஜ்,
கர்த்தர் நல்லவரப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டு இருக்கிற நீங்களும் உங்களுடைய ஊழியத்தில் கடவுளுக்காக ஏதாகிலும் தேவனுடைய கிருபையை, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு தலைமுறையாய் வாழணும்.
ஏசுராஜ், ஜெகதீஷ், மணிகண்டன், சரவணா, நித்யா, வேற யார்?
பிள்ளைகளோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் இருந்து இடைப்படணும். தேவனுடைய நாம மகிமை பெறணும். அதற்காக தொடர்ந்து ஜெபிக்கணும்.
அம்மா, அவங்க வரவே இல்லை.
இவ நம ஷகதரப நம தரபன லபரபலகரப நம துரப நம தரப நம.
யார் பேர் வரலன்னா எனக்கு தெரியாது. அவங்க பேர் தான் நான்
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்.
தீனா பேரும் காவியா பேரும் நான் சொல்றேன்.
எத்தனை பாடு வந்தாலும், எத்தனை துன்பம் வந்தாலும், அழைத்தவருக்காக ஓடுகிற ஓட்டத்தில் உறுதியாக இருக்கிறவனை தேவன் நிச்சயமாக நிச்சயமாக கைவிடுகிறவர் அல்ல.
காவியாவும்
தேவ பிள்ளைகளே, நிச்சயமா நான் சொல்றேன், இந்த நாள்ல சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளவு போராட்டம் தானே, சுத்தி தண்ணி தானே, சண்டே கிளாஸ் எடுக்க இடம் இல்லை, தத்தளித்து கொண்டே இருந்தோம்.
Ready, 1 2 3 start.
மிகுந்த மன பாரத்தோடு கூட ஜெபிக்கும்போது இந்த இடத்துல கர்த்தர் ஆயத்தப்படுத்தி இம்மட்டும் உதவினவர். வேதத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, என்னை காண்கிற தேவன், அப்படியாக இந்த ஊழியத்தை காண்கிற தேவன் இந்த ஊழியத்துல நடத்தி கொண்டிருக்கிறார். தேவன் நல்லவர். நிச்சயமா நிச்சயமா கர்த்தருடைய மகிமையினால் நீங்கள் விலையேற பெற்ற ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் எந்த சூழ்நிலை குறித்து நீங்க அஞ்சக்கூடாது. ஆமென். எந்த போராட்டத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. காரணம், அழைத்தவர் உங்களோடு கூடவே இருக்கிறார். நான் நம்புறேன்.
அன்று ஒலிவ மலையிலேறி மறுரூபமானி.
ஆமென் ஆமென். ஹல்லேலூயா. ரிஷகதர லபதுர பனமனந்தர பலபா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். Praise the Lord, praise the Lord. தொடர்ந்து நான் ஜெபித்துக் கொள்றேன், கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா. ரிஷகதர பனமதர பனந்தர பனமர பனதர
இன்னொரு பாட்டு சொல்லி கொடுத்தேனே போன வாரம். நாங்க இயேசுவுக்கு செல்ல பிள்ளைங்க, நாங்க ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
கர்த்தர் நல்லவர்.
நாங்க இயேசுவுக்கு செல்ல பிள்ளைங்க, நாங்க ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
சகதன ரல பதர பல மர பல மல.
பொய் சொல்ல மாட்டோம், பொறாமப்பட மாட்டோம், தீமை செய்ய மாட்டோம், நாங்க திருடிட மாட்டோம்.
ஒன் வீக்காக கோல்டு. தண்ணியிலே போயிட்டு தண்ணியிலே வரோம் இல்லையா?
பொய் சொல்ல மாட்டோம், பொறாமப்பட மாட்டோம்,
மாற அளவுக்கு தண்ணி இருந்தது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சி இடுப்புக்கு மேலே தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் தான் போகணும் வரணும்.
நாங்க திருடிட மாட்டோம். டிவி முன்னால உட்கார மாட்டோம், முன்னால உட்கார மாட்டோம்.
அதனால தான் பரவாயில்ல, கர்த்தர் எந்த குறை இல்லாதபடிக்கு ஏசப்பா அவருடைய பாதுகாப்பு, அவருடைய கரம் கூட இருக்குது.
தினந்தோறும் ஜெபம் செய்ய மறந்திட மாட்டோம்.
தொடர்ந்து ஜெபிக்கிறோம்.
தினந்தோறும் ஜெபம் செய்ய மறந்திட மாட்டோம்.
கர்த்தர் நல்லவர்.
நாங்க
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இயேசுவுக்கு செல்ல பிள்ளைங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
நாங்க ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
துதிங்க, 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 துதிங்க. சிறுவர் ஊழியத்திற்காக தேவப்பிள்ளையே, இது கடைசி காலம்.
நாங்க இயேசுவுக்கு செல்ல பிள்ளைங்க. நாங்க ரொம்ப ரொம்ப நல்ல பிள்ளைங்க.
அழைத்தவருக்காக, அழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக ஒவ்வொருவரும் சேனையா எழும்ப வேண்டும்.
அப்புறம் நிறைய பாட்டு சொல்லி கொடுத்தனே.
ஆமென். எத்தனை பேர் தேவனுக்காக ஓட போறீங்க?
இன்னொரு பாட்டு பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி அவர்லாம் ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
உங்களுடைய தேவைகள் அவருக்கு தெரியும் தேவ பிள்ளைகளே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்றீங்க?
ஆமா, ஞாபகம் இருக்கா இல்லையா?
அப்பா உம் சித்தம் நான் செய்வேன் என்று சொல்லி தொடர்ந்து சொன்னாங்க.
எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? ஒரு பாட்டு சொல்லிட்டா கரெக்டா?
ஸ்தோத்திர, ஸ்தோத்திர, ஸ்தோத்திரம்.
இப்ப இன்னைக்கு பட்டர்ஃப்ளை பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? எல்லோ கலர்ல இருக்கும். Very good. Harish வந்து எல்லோ கலர் பட்டர்ஃப்ளை பார்த்துருக்கான். நீங்க எல்லாரும் சொல்லுங்க, பட்டர்ஃப்ளை. ஒயிட் கலர் பட்டர்ஃப்ளை இருக்கு. வேற பட்டர்ஃப்ளை எப்படி இருக்கும்? ஆமா, பிளாக் கலர்ல இருக்கும். நிறைய கலர்ஸ் இருக்கும். அது உடம்பே பார்க்க அதோட ரெக்கை எவ்வளவு அழகா இருக்கும்ல. அதுல இருக்க பிரிண்ட் இருக்குல்ல, அதுல அழகா டிசைனா இருக்கும்ல பட்டர்ஃப்ளைல. ஒரு ஒரு பட்டர்ஃப்ளை வந்து பிளைனா இருக்கும். ஒரு ஒரு பட்டர்ஃப்ளைல வந்து டிசைன் இருக்கும். ஒரு வந்து புள்ளி புள்ளி புள்ளியா இருக்கும்.
Praise the Lord, praise the Lord, praise the Lord, praise the Lord.
அதெல்லாம் அதுலயே வச்சுக்கிச்சா? அதுல வச்சுக்கிச்சா?
Rabba Shagada Laba Rabba Laba Rabba Laba Rabba Laba Shagada Laba Laba Rabba Laba Laba Laba.
ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நல்ல அன்பான கணவர் கிடைச்சிருக்காங்களா? இதுவே கடவுள் உங்கள் வாழ்க்கையில செய்த மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லையா?
அழகாக போட்டிருக்க சொக்கா
ஸ்தோத்திரம். தேவன் நல்லவர்.
தாத்தாவ அழகாக
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நிக்குதே அக்கா.